ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மல்லிகை செடியில் இந்த சிறிய செடிகளில் செம்பேன் நோய் எந்த மாதிரி அட்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த செம்பேன் நோய் வந்தால் நம்ம எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துருக்கிற செடி பார்த்தீங்க அப்படின்னா முழுவதுமாக செம்பேனால் பாதிக்கப்பட்ட செடி. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப எல்லோஸாக இருக்குது. அதே போல் வந்து இலைகள் கீழே இருக்கிற இலைங்கள்லாம் ரொம்ப காஞ்சி போன மாதிரி டோட்டலாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே நம்ம எல்லா உரமும் போட்டிருப்போம் செடிகளுக்கு. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப அதிகபட்சமாக பாதிக்கப்பட்டிருக்கிற செடிகள்லாம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஓவரலாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் இருக்கிற செடிகள்லேருந்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டு வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த செடிகளை நம்ம எப்படி தான் ப்ரோ நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி இருந்தால் நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேள்விகள் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்றதையும் நான் இதுக்கு கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். இந்த இலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எல்லோயிஸாக இருக்கும். இலைகளை திருப்பி பார்த்தா தெரியும் பாருங்கள், அதில் ரெட் கலர் பூச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள், இலை பின்னாடி எல்லாமே வந்து ரெட் கலர் பூச்சிகள் கம்பல்சரி இருக்கும். இந்த பூச்சிகள் இருந்தாவே நீங்கள் செம்பேன் நோய் தான் நம்ம செடியை தாக்கியிருக்கு அப்படின்னு 100% கன்ஃபார்ம் பண்ணலாம். ஒரு சில செடிகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ப்ராப்ளம் பழுப்பு நிறத்தில் இருந்தாலும் உங்களுக்கு அந்த ரெட் கலரான பூச்சிகள் வந்து கண்டிப்பாக இருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் செடிகளுக்கு தேவையான உரங்கள் இல்லை அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தினால நீங்கள் கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸோ செம்பேன் நோய் நம்ம செடிக்கு வந்தாச்சு. இப்படியெல்லாம் பாருங்கள், நம்ம செடியே ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. ஏன்னா புதிய செடிகள் வேறு கவலைக்கிடமாக இருக்குது. என்னடா பண்ணுறது எனக்கே மனசில் ரொம்ப பயமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இதுக்கான மருந்துகள் ஒரே ஒரு தீர்வு, இரண்டு மருந்துகள் தான். ஒன்று மெட்டிகேட் அண்டு ஓப்ரான். இது இரண்டே மருந்துகள் தான் இதை சரி பண்ண முடியும். வேறு எந்த மருந்துகளாலும் கண்டிப்பாக சரி பண்ண முடியாது. நானும் நிறைய விலை என்னடா பண்ணுறது, இந்த ஓப்ரான்லாம் வாங்கினா 600 ரூபா ஆகுது, நம்ம என்னடா பண்ணுறது, வேறு மருந்துகளை கம்மியாக இருக்கிற மருந்துகளை நம்ம தெளிப்போம். பவுடரெல்லாம் வாங்கிட்டு வந்து கூட நான் தெளித்து பார்த்தேன், கண்டிப்பாக என்னால் அதை சரி பண்ணவே முடியல. ஸோ ஓப்ரான் தான் இதுக்கான பெஸ்ட்டு ரிசல்ட் கண்டிப்பாக தரும் அப்படின்றதுல மறுக்க முடியாத சொல்லுவேன் நான். மேக்ஸிமம் அது வந்து 600 ருபீஸ் ஆகும். அது கூட அசிப்பேட்டும் 100 கிராம் அசிப்பேட்டும் ஓப்ரானும் போட்டு மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 1 வீக்கில் உங்களுடைய செடிகள் மறுபடியும் அதே பச்சை நிறத்துக்கு கண்டிப்பாக வரும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ப்ரோ என்ன ப்ரோ ரெண்டு மருந்து சொன்னீங்க, ஒன்று தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு கூட கேட்கலாம். இன்னொன்று வந்து மெட்டிகேட் இருக்குது, ஆனால் அது உடனடியாக உங்களை வந்து சரி பண்ணாது. ஸோ கொஞ்சம் லேட் பிக்கப் ஆகும், அவ்வளோதான். ஆனால் விலை ரொம்ப குறைவானதாக கிடைக்கும். அது இது 600 அப்படின்னா மெட்டிகேட் வந்து 300 தான் இருக்கும். ஸோ அதனால் நான் சஜஷன் பண்ணுறது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நோய் வந்து உடனடியாக சரியாகணும், நம்மளுடைய செடிகள் கிளியர் ஆகி மறுபடியும் பழைய நிலைமைக்கு வரணும் அப்படின்னா ஓப்ரான் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய செடிகள் மறுபடியும் அதே க்ரீன் கலரில் கண்டிப்பாக செடிகள் பழைய நிலைமைக்கு கண்டிப்பாக வந்துடும். கீழே இருக்கிற ஒரு சில இலைகள் அப்படியே காஞ்சி விழுந்துடும். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த செம்பே நோய் வராமல் பார்த்துக்கிறது, முதல்லையே பார்த்து சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்ல வருவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து செம்பேன் வந்து செடி முழுக்க அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்னா, அதுவும் எந்த மாதிரியான சமயங்கள் வரும் அப்படின்னா, இந்த மாதிரி நல்ல வெயில் சீசன் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரியான சமயம்லாம் கண்டிப்பாக வந்து செம்பேன் நோய் கண்டிப்பாக வரும். ஸோ இது தவிர்க்க முடியாத ஒரு நோய் தான். மல்லிகை செடி வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா புதுசாக நடுறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதை கண்டுபிடிக்கவே முடியாது. என்னடா நம்மளுடைய செடிகள் வந்து ஏதோ உரம் பத்தலை, அது இது சரியாக நம்ம எதுவும் போடல, அதனால் வந்து செடிகள் எல்லாமே மஞ்சள் கலராக ஆயிடுச்சுன்னு நிறைய நண்பர்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் இருக்காத பட்சத்தில் கண்டிப்பாக அந்த செம்பு நோயை கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான ப்ராப்ளம் இந்த வெயில் சீசனில் கண்டிப்பாக வரும். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து இதை வந்து பார்த்து சரி பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு செடி பாதிப்படைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த செடிகள் பாதிப்படைஞ்சிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு செடியில் நீங்கள் அந்த நோயை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக ஓப்ரானும் அஸ்பேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெளிக்கணும் அப்படின்றதுல மறுக்க முடியாத உண்மை. அதனால் நீங்கள் அதை கண்டிப்பாக தெளிச்சிருங்க. அப்படி தெளிச்சிங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக சிறப்பானதாக உங்களுடைய செடி பழைய நிலைமைக்கு வரும். நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க இந்த சல்பர் கூட தெளிக்கலாம் அப்படின்னு. கண்டிப்பாக சல்பர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் கேட்கும். இருக்கும் பட்சத்தில் இந்த மருந்து பயன்படுத்துறது வந்து கண்டிப்பாக ரொம்ப நல்லது. அதனால் இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய செடி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த செடியின்